மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சியஸ் இருக்கணும். அப்பா அம்மா ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சியஸ் அதிகமாக இருக்கணும். உங்கள் மேலே ஹெல்த்லேயும் கான்சியஸ் இருக்கணும். அரசியலில் ஏதாவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வீடு மனை இதில் வாங்குறதுல கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏதாவது குளறுபடி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேலையில கவனம் அப்படிங்கிறது தேவையா இருக்கு. சந்தோஷம்னு பார்த்தா எழுபது பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எழுபது பர்சன்டேஜ். ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா பார்ட்னர்ஸ்ல சண்டை போடுறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். பிஸி ஷெடியூலாக இந்த வாரம் முழுக்க இருக்கிறதா இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். பெரிய வேலை பெரிய பிஸ்னஸ் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. அதிக நல்ல காரியம் நீங்க செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. ஆஹ் பெண்களோட ஹெல்த்தில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. சந்தோஷம்னு பார்த்தா எண்பது பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எண்பது பர்சன்டேஜ். மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் நண்பர்கள்ட்டையும் லவ்வர்ஸ்கிட்டையும் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. தேவையில்லாத பயம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. ஹெல்த்தில் கான்சியஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்கணும். ஜாப் ஜாப்ல ஒரு லாங் டிஸ்டன்ஸ் போயிட்டு வேலை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதனால ஜாப்ல ஏதாவது லாங் டூர் போய் வேலை செய்யற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. பைக்கு கார் வந்து அடிக்கடி ரிப்பேர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கணும். பொறுமை அப்படிங்கிறது அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் தேவை. சந்தோஷம்னு பார்த்தா எண்பது பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எண்பது பர்சன்டேஜ். கடகத்துக்கு பார்த்தோம்னா டிசிஷன் மேக்கிங் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எதாக இருந்தாலும் டிசிஷன் பார்த்து மேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்துன்னு இருக்கு. கோல்டு ஜலதோஷம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எல்லாத்துலேயும் கவனம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கணும் இந்த காலகட்டத்தில். மற்றபடி ஏதாவது பெரிய பிரச்சனைகள் இருந்தால் சால்வ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. சந்தோஷம்னு பார்த்தா எழுபது பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எண்பது பர்சன்டேஜ். சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா வீடு பிளாட் வாங்குறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. நினைச்சது நடக்கும். காதல் லவ்வர்ஸ்க்கு இடையில உண்டான ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது அதிகமாகும். அதாவது செயல் நீங்க ஒரு ஒரு வாட்டி செய்யறதுக்கு பதிலாக மூணு வாட்டி செஞ்சு சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளா இருக்கும். நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னா அது மூணு வாட்டி திருப்பி திருப்பி செஞ்சாதான் அதுக்கப்புறம் சக்சஸ்ங்கிறது வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளா இருந்துட்டு இருக்கு. சந்தோஷம்னு பார்த்தா எண்பது பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எண்பது பர்சன்டேஜ். கன்னிராசிக்கு பார்த்தோம்னா கல்யாண நேரம் நெருங்கிருச்சு. மன தைரியம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். இரவு பயணத்தை மோஸ்ட் ஆஃப் வந்து தவிர்த்துக்கணும். ப்ரொமோஷன் அப்படிங்கிறது அதிக அளவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜாப் சுவிட்ச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. மற்றபடி எல்லாமே ஓகே. சந்தோஷம்னு பார்த்தா எழுபது பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எழுபது பர்சன்டேஜ். துளாராசிக்கு பார்த்தோம்னா பல் பிரச்சனை அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துங்க. ஃபேமிலியில ஏதாவது இஷ்யூ வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. யார்கிட்டையும் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து சண்டை போடுறதை தவிர்த்துக்கலாம். வீடு மனை வாங்குறதுக்கு உண்டான காலகட்டமா இந்த காலகட்டம் அமையும். வந்துச்சுன்னா வாங்குங்க, நல்ல காலம் இது. பேச்சுல கொஞ்சம் கவ கவனம் இருக்கணும். சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. மற்றபடி சந்தோஷம்னு பார்த்தா எழுபத்தஞ்சு, பொருளாதாரம்னு பார்த்தா எண்பது பர்சன்டேஜ். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தோம்னா ஃபோர்ஸ் பண்ணி எதாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அதுக்காக போராடி அதுக்கப்புறம் அதுலேருந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். அப்புறம் ஜலதோஷம், கோல்டு, தலைவலி இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. பேரண்ட்ஸோட ஹெல்த்தில் கான்சியஸாக இருந்துக்கணும். நினைச்சது நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் வாய் வார்த்தையை விட வேண்டாம். அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் வேற மாதிரி ஒன்று புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற காலகட்டமாக இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி சந்தோஷம்னு பார்த்தா எண்பது பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா லோன் ஏதாவது இருந்ததுன்னா அது இந்த காலகட்டத்தில் க்ளோஸ் பண்ணிடலாம். அது க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரும். பேரண்ட்ஸோட ஹெல்த்தில் கான்சியஸாக இருக்கணும். வெளியூர் பயணங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தாராளமாக வெளியூர் பயணங்கள் கிடைக்கும். இரவு பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போது வாய் வார்த்தைகள் விடாமல் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட சிறு சண்டை சச்சரவுகள் வராமல் கவனமாக இருந்துக்கணும். அப்புறம் மற்றபடி ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் சால்வ் ஆகிற காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். சந்தோஷம்னு பார்த்தா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எயிட்டி பர்சன்டேஜ். மகர ராசிக்கு பார்த்தோம்னா ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிற காலகட்டம் இந்த காலகட்டம். ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறது கொஞ்சம் தவிர்த்துக்கணும். பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது காத்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில். மைண்ட் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். எதுவுமே அன்வான்ட் டாக்ஸ் எதுவுமே விடாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஹெல்த் கான்சியஸ் உங்களுடைய பார்ட்னர் மேலே இருக்கணும். சரியா? சந்தோஷம்னு பார்த்தா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். கும்பராசிக்கு பார்த்தோன்னா பேரண்ட்ஸோட ஹெல்த்தில் கான்சியஸ் இருக்கணும். ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துன்னு இருக்கும், கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் ஏதாவது வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் யாராச்சும் இருந்தீங்கன்னா அதில் பிஸ்னஸோ ஒர்க்கோ பண்ணிட்டு இருந்தால் பெரிய அளவில் க்ரோத் அப்படிங்கிறது காத்துன்னு இருக்கு. ப்ராப்ளம் வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா சால்வ் ஆகிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். சந்தோஷம்னு பார்த்தா எயிட்டி பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எயிட்டி பர்சன்டேஜ். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது குறையும். ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சியஸ் அப்படிங்கிறது தேவைப்படுது. லாங் ட்ராவல் ஏதாவது போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் இந்த காலகட்டத்தில் அதுதான் தேவை. கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருங்க. அப்புறம் சொத்துல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுன்னா அது சால்வ் ஆகும். கொஞ்சம் கோவத்தை கம்மி பண்ணிக்கிறது இந்த காலகட்டம் நல்லபடியாக இருக்கும். மற்றபடி சந்தோஷம்னு பார்த்தா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், பொருளாதாரம்னு பார்த்தா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்.